களவும் கற்று மற என்பது நாம் இப்போது நடைமுறையில் பயன்படுத்தி வரும் பழமொழி. இதன் பொருள் தீய பழக்கமான களவு, அதாவது திருட்டை நாம் கற்றுக்கொண்டு மறந்துவிட வேண்டும். ஆனால் உண்மையான பழமொழி என்பது களவும் கத்தும் மற. இதன் பொருள் களவு என்பது திருடுதல், கத்து என்பது பொய் சொல்லுதல். தீய பழக்கமான திருடுதல் மற்றும் பொய் சொல்லுதல் இவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் மறந்து ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். அதனால் களவும் கற்று மற என்பது கிடையாது பழமொழி. களவும் கத்தும் மற என்பதே உண்மையான பழமொழி.